இது பெண்கள் நிறைந்த அரங்கம். இந்த பெண் உரிமைக்காக, பெண் உரிமையை நிலைநாட்ட, இந்த சமுதாயத்தில் பெண்கள் தலை நிமிர்ந்து நடந்திட அனைத்து வகையிலும் பாடுபட்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இந்திய பாராளுமன்றத்தில் ஜவஹர்லால் நேரு பாரத பிரதமராக இருந்தபோது அப்பொழுது அந்த அமைச்சரவையிலே சட்ட அமைச்சராக இருந்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அவர் பாராளுமன்றத்திலே ஒரு சட்ட மசோதாவை முன்மொழிந்து பேசுகிறார். பெண்களுக்கும் ஆண்களுக்கு நிகராக சொத்தில் சம உரிமை அளிக்க வேண்டும் என்கின்ற அந்த சட்ட மசோதா. ஆனால் அவர் அந்த சட்ட மசோதாவை பாராளுமன்றத்திலே நிறைவேற்ற முடிந்ததா என்று கேட்டால், டாக்டர் அம்பேத்கர் கொண்டு வந்த அந்த சட்ட மசோதா பாராளுமன்றத்திலே தோல்வியடைந்தது. பெண்களுக்கான சட்ட உரிமையை, சொத்திலே சம உரிமை வழங்குகின்ற அந்த சட்ட மசோதா நிறைவேற்றப்படவில்லை. அப்பொழுது டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள், இந்த சட்ட மசோதா இன்றைய தினம் தோற்கடிக்கப்பட்டிருக்கலாம், ஒரு காலத்தில் இந்த நாட்டில் ஒரு தலைவன் பிறப்பான், அந்த தலைவன் மீண்டும் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வழங்குகின்ற அந்த சட்டத்தை இந்த நாட்டிற்கு வழங்குவார் என்று பேசினார். அவர் பேசியது ஏறத்தாழ 30-40 ஆண்டு காலத்திற்கு பிறகு 1989ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மூன்றாவது முறை பொறுப்பேற்றவுடன் பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை என்ற சட்டத்தை நிறைவேற்றினார். அவர் வழியில் அதே வழி நின்று ஆட்சி செய்து பெண்களுக்கான பல்வேறு உரிமைகளை வழங்கிட்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அந்த வகையில்தான் 1989ஆம் ஆண்டு முதன் முதலில் தருமபுரி மாவட்டத்தில் பெண்களுக்கான சுய உதவி குழு என்கின்ற அந்த மிகப்பெரிய திட்டத்தை நிறைவேற்றி இன்றைக்கு இந்திய நாடு முழுக்க மகளிர் சுய உதவி குழு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கும் வித்திட்டவர் தலைவர் கலைஞர் அவர்கள். பின்னர் 1996ஆம் ஆண்டு முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக நான்காவது முறை பதவி ஏற்றவுடன் உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்கள் மேயராக, கவுன்சிலராக, நகர்மன்ற தலைவராக வருவதற்கு உள்ளாட்சி மன்றங்களிலும் பெண்களுக்கான அந்த பிரதிநிதித்துவ சட்டத்தை நிறைவேற்றி அமுல்படுத்தி வரும் தலைவர் கலைஞர் அவர்கள்.
இன்று அவர் வழியிலே நின்று ஆட்சி செய்கின்ற இந்த நாட்டை மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய நம்முடைய தலைவர் தளபதி mk stalin அவர்கள் பெண்களுக்கான 5 திட்டங்களை இன்றைய தினம் நடைமுறைப்படுத்தி பெண்களுடைய வாழ்க்கையில் இந்த 3 ஆண்டு காலத்திலே மிகப்பெரிய புரட்சியை செய்தவர். தலைவர் அவர்கள் பெண்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளில் 30% இடஒதுக்கீடு வழங்கினார். ஆனால் நம்முடைய தலைவர் முதலமைச்சர் தளபதி mk stalin அவர்கள் 50% இடஒதுக்கீடை பெண்களுக்காக வழங்கினார். அது மட்டும் இல்லாமல் 5 திட்டங்கள் ஆட்சி பொறுப்பேற்றுடன் பெண்களுக்கான இலவச பஸ் பயணம் முதல் திட்டம். இரண்டாவது திட்டம் ஆட்சி பொறுப்பேற்ற முதல் கையெழுத்து பெண்களுக்கு இலவச பஸ் பயணத்தை அறிவித்தார். இரண்டாவது திட்டமாக பெண்கள் அவர்களுடைய நகைக்கடன் 5 பவுன் வரை நகைக்கடனை தள்ளுபடி செய்தார். மூன்றாவது திட்டம் மகளிர் சுய உதவிக்குழு கடனை தள்ளுபடி செய்து மீண்டும் தமிழகத்தில் பெண்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தினார். நான்காவது திட்டமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வழங்கி இன்றைக்கு பெண்களை தற்சார்பு அடைகின்ற நிலைக்கு உயர்த்தியிருக்கிறார். ஐந்தாவது திட்டம் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலே படித்த பெண்கள் தங்களுடைய உயர்கல்வியை தொடர தனியார் கல்லூரியாக இருந்தாலும் அரசு கல்லூரியாக இருந்தாலும் புதுமை பெண் திட்டத்தில் மாதம் 1000 வழங்கி பெண்களுக்கான முத்தான 5 திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் தளபதி mk stalin அவர்கள் இன்றைய தினம் நிறைவேற்றியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பு சிறிது காலதாமதமாகிவிட்டது. ஆன்றோர் நிறைந்த இந்த மன்றத்தில் அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். காரணம், நமது மாவட்டத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் நம்முடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு udhayanithi stalin அவர்கள் இன்றைய முதலமைச்சருக்கான விளையாட்டு போட்டி, தடகள விளையாட்டு போட்டி, மாவட்ட அளவிலான விளையாட்டு போட்டியை துவக்கி வைத்திருக்கிறார். அதோடைய மற்றொரு பகுதியாக நமது மாவட்டத்தில் அந்த விளையாட்டு போட்டியை துவக்கி வைக்க வேண்டும் என்று அந்த ஆணை வழங்கியிருந்தார்கள். காரணம், முதலமைச்சரின் மாவட்ட அளவிலான இந்த கோப்பைக்கான விளையாட்டு போட்டி 5 கட்டங்களாக முதலிலே பள்ளி மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு, பொதுமக்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு என்ற 5 விதமாக நடக்கிறது. தமிழ்நாட்டிலே சிவகங்கை மாவட்டத்திலே அண்ணன் துவக்கி வைத்திருக்கிறார். இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்தில் இந்த விளையாட்டுப் போட்டியிலே பங்கு பெறுவதற்கு 32,000 பேர் நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும்தான் பதிவு செய்திருக்கிறார்கள். இதுவும் நாமக்கல் மாவட்டம் தமிழ்நாட்டில் முதல் இடத்தை பிடித்திருக்கிறது என்று இன்று காலை நம்ம அண்ணன் அவர்களுடைய வாழ்த்து செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது என்று இந்த நேரத்திலே சொல்லி, வருகை தந்தது சிறிது தாமதத்துக்கும் மன்னிப்பு கேட்டு இந்த ஆன்றோர் அவையை நம்முடைய தலைவர் அண்ணன் திருச்சி சிவாவிடத்திலே வழங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.